அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவில் நம் அனைவரது வாழ்க்கையில் ஏதோ ஒரு சிறிய தவறோ அல்லது கெட்டதோ நடந்துவிட்டால், ஆகா இப்படி நடந்துவிட்டதே என்று மனம் கலங்கவோ துயரப்படவோ கூடாது. நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நம்பிக்கையுடனும் எந்த சூழ்நிலையிலும் தெய்வம் இருக்கிறார் என்று மன தைரியமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது எல்லாம் நல்லதே நடக்கும் என்பதை எடுத்துச் சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சித்தர் தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். பல ஊர்களுக்கு சென்று அங்குள்ள கோவில்களில் தரிசனம் செய்துவிட்டு கன்னிகாபுரம் என்ற ஊருக்கு வருகை தந்தார் ஒரு துறவி. அந்த துறவியின் புகழ் அந்த நாட்டில் உள்ள எல்லா ஊர்களிலும் பரவி இருந்தது. அவர் எங்கு சென்றாலும் அந்த ஊர் மக்களுக்கு நல்ல உபதேசங்களையும் ஆசைகளையும் வழங்குவார். ஒரு நாள் அன்று கன்னிக்கபுரத்திற்கு வருகை தந்த துறவி அங்குள்ள கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு ஒரு மரத்தடியின் கீழே அமர்ந்திருந்தார். அந்த துறவி ஊருக்கு வந்திருப்பதை கேள்விப்பட்ட மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அவரை சந்தித்து ஆசிகளையும் உபதேசங்களையும் பெற்று சென்றனர். அப்போது அவரை பார்க்க இளைஞன் ஒருவன் வந்திருந்தான். அவன் பெயர் கார்முகலன். அவன் துறவியை பார்த்து வணக்கம் தெரிவித்துவிட்டு, ஐயா, என் வாழ்க்கையில் எனக்கு எப்பொழுதும் எதிர்மறை எண்ணங்கள் தான் தோன்றுகின்றன. என்னால் எந்த முடிவுகளையும் தைரியமாக எடுக்க முடியவில்லை. ஏதாவது தவறாக நடந்துவிடுமோ, ஏதாவது கெட்டது நடந்துவிடுமோ என்று பயமாக இருக்கிறது. ஏதாவது சிறிய கெட்டது நடந்துவிட்டால் கூட என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதிலிருந்து என்னால் மீள முடியவில்லை. எனக்கு தாங்கள்தான் நல்ல ஒரு வழியை காண்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதை கேட்டதும் துறவிற்கு அவனுடைய பிரச்சனை என்னவென்பது நன்றாக புரிந்துவிட்டது. உடனே துறவி அவனிடம், இளைஞனே, உன்னுடைய பிரச்சனை தீர வேண்டுமென்றால் நான் சொல்லும் ஒரு மந்திரத்தை நீ எப்பொழுதும் மனதில் வைத்துக்கொள். ஒருபோதும் மறக்காததே. உன் வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுது துன்பம் ஏற்படுவது போல் தோன்றுகிறதோ அப்போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இரு. அந்த மந்திர வார்த்தை என்னவென்றால், நடப்பது எல்லாம் நன்மைக்கு. இதுதான் அந்த மந்திரம். இளைஞனை இன்னும் நீ நன்றாக புரிந்து கொள்ள ஒரு சிறிய கதை ஒன்றை சொல்கிறேன், கேள் என்று கதையை கூற ஆரம்பித்தார் துறவி. அழகிய மரங்கள், செடி கொடிகள் என பசுமை நிறைந்த வந்தனாபுரம் என்ற கிராமத்தில் வயதான பெரியவர் ஒருவர் தனது ஒரே மகன் எழிலரசன் என்பவருடன் ஒரு குடிசையில் வாழ்ந்து வந்தார். அவரிடம் ஒரு குதிரையும் குதிரை வண்டி ஒன்றும் இருந்தது. அந்த குதிரை வண்டியில் அந்த ஊர் மக்களை அருகில் உள்ள ஊர்களுக்கு சவாரி கூட்டி செல்வதுதான் அந்த பெரியவரின் தொழில். அந்த ஒரு குதிரையை நம்பிதான் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி வந்தார் அந்த பெரியவர். அவரது மகன் இளைஞனாக இருந்தாலும் எந்த வேலைக்கும் போகாமல் வீட்டிலேயே அந்த குதிரையை கவனித்துக் கொண்டு தன் அப்பாவுக்கு உதவியாக இருந்தான். ஒரு நாள் அந்த பெரியவரின் குதிரை காணாமல் போய்விட்டது. குதிரை லாயத்திற்கு சென்று பார்த்த அவரின் மகன் குதிரை அங்கு இல்லாததை பார்த்து அதிர்ச்சி அடைந்து வேகமாக பெரியவரிடம் சென்று, அப்பா, நம்ம குதிரையை காணும் என்று பதற்றத்துடன் சொன்னான். அதற்கு தன் மகனை அமைதியாக பார்த்த பெரியவர், நன்றாக போய் தேடிப்பார்.
குதிரை நம்மிடம் நிச்சயமாக வந்து சேரும் என்று நம்பிக்கையோடு பதில் கூறினார். அப்பொழுது பக்கத்து ஊர் ஒன்றிற்கு குதிரை வண்டியில் பயணம் செல்வதற்காக அங்கே வந்த ஊர் மக்கள் சிலர் அந்த பெரியவரின் குதிரை காணாமல் போனது கேள்விப்பட்டு வருந்தினார்கள். அந்த பெரியவரிடம் சென்று, ஐயா, உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்கவே கூடாது. அந்த குதிரை தானே உங்க குடும்பத்துக்கு சோறு போட்டது. இப்ப என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு ஏற்பட்ட இந்த துரதிர்ஷ்டத்தை என்னவென்று சொல்வது என்று அந்த பெரியவரிடம் துக்கம் விசாரித்தார்கள். ஆனால் அந்த பெரியவரும் எந்த பதற்றமும் அடையவில்லை. அவர் முகத்தில் எந்த கவலையோ துக்கமோ இல்லை. அவர் சிறிய புன்னகையுடன் அந்த மக்களை பார்த்து, காணாமல் போன குதிரை திரும்ப கிடைத்தாலும் எனக்கு சந்தோஷம், கிடைக்கவில்லை என்றாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை என்றாலும் நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று கூறிவிட்டு வீட்டுக்குள் சென்று விட்டார். அந்த பெரியவர் கூறியதை கேட்ட மக்கள் ஆச்சரியமுடன், என்ன இவர் இப்படி சொல்கிறார் என்று தங்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டு அங்கிருந்து கலைந்தார்கள். பிறகு 45 நாட்களும் ஓடியது. அன்று அந்த பெரியவர் வீட்டு திண்ணையில் அமர்ந்திருந்தார். அப்போது குதிரையின் சப்தம் கேட்டு திரும்பி பார்த்தார். காணாமல் போன அவருடைய குதிரை வந்து கொண்டிருந்தது. அதனுடன் மற்றொரு குதிரையும் ஒன்று வந்தது. அந்த புதிய குதிரை காட்டு பகுதியில் அலைந்து திரிந்த குதிரை பார்க்கவே முரட்டுத்தனமாக இருந்தது. அந்த குதிரைகளை பார்த்த பெரியவர் தனது குதிரையிடம், வா, வந்துவிட்டாயா? எனக்கு தெரியும் நீ வருவாய் என்று. இது யாரு, உன் நண்பனா என்று பெரிதும் மகிழ்ச்சியும் அடையாமல் இயல்பாக கூறினார். காணாமல் போன குதிரையில் புதியதாக ஒரு குதிரையை அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறது என்பதை கேள்விப்பட்ட மக்கள் அந்த பெரியவரை பார்க்க அவரது வீட்டிற்கு வந்தார்கள். அவர்கள் பெரியவரை பார்த்து, ஐயா, உங்களைப் போல அதிர்ஷ்டசாலி இந்த ஊரில் இல்லை. முன்பு ஒரு குதிரை இருந்தது, இப்போது 2 குதிரை ஆகிவிட்டது. இனிமேல் உங்களின் வருமானம் 2 மடங்காக உயரப்போகிறது. ஒரே மகிழ்ச்சி தானே உங்களுக்கு என்று அவரிடம் கேட்டார்கள். அதற்கு அந்த பெரியவர், எனக்கு பெரிய மகிழ்ச்சி எல்லாம் ஒண்ணும் இல்லை. இது நடந்தது அதிர்ஷ்டமா இல்லைன்னு எனக்கு தெரியாது. காலம்தான் இதற்கு பதில் சொல்லணும். இருந்தாலும் நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்பதில்லை எனக்கு நம்பிக்கை உண்டு என்று மட்டும் கூறிவிட்டு வீட்டுக்குள் சென்று விட்டார். அதுக்கு அந்த ஊர் மக்கள், என்னையா இவரு, ஒரு நல்லது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றாரு, கெட்டது நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்றாரு என்று பேசிக்கொண்டே அங்கிருந்து சென்றார்கள். 2 நாட்கள் கழித்து அவருடைய மகன் அந்த புதிய குதிரையில் சவாரி போகலாம் என்று நினைத்து அந்த குதிரைகள் அமர்ந்து அருகில் இருக்கும் ஒரு ஊரிற்கு சென்றான். வண்டி இல்லாமல் குதிரையின் மேல் அமர்ந்து சவாரி செய்தான். அப்போது காடுகளில் அலைந்து திரிந்த அந்த முரட்டு குதிரையை அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அடங்காத அந்த குதிரை அவனை கீழே தள்ளிவிட்டது. அதனால் அவனுடைய கால் ஒன்று உடைந்து விட்டது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட ஊர் மக்கள் அந்த பெரியவரிடம், ஐயோ பாவம், இந்த புதிய குதிரை உங்களுக்கு பெரிய துரதிருஷ்டத்தை அல்லவா கொண்டு வந்து விட்டது.
இப்போது உங்கள் ஒரே பிள்ளையின் கால் முடமாகிவிட்டதே என்று வருத்தத்தை தெரிவித்தார்கள். அப்போது அந்த பெரியவர், என் மகனுக்கு ஏற்பட்ட விபத்து துரதிருஷ்டம் என்று நான் நினைக்கவில்லை, இதுவும் நன்மைக்காகத்தான் இருக்கும், பார்க்கலாம் என கூறிவிட்டு எந்தவித பதட்டமும் சோகமும் இல்லாமல் வீட்டுக்குள் சென்று விட்டார். அதற்கு ஊர் மக்கள், என்ன இது, தன் மகன் கால் ஊனமாயிருக்கு, இதுவும் நன்மைக்கேன்னு சொல்றாரே என்று பேசிக்கொண்டே அங்கிருந்து கிளம்பினார்கள். அப்போது அந்த நாட்டிற்கும் பக்கத்தில் உள்ள ஒரு பெரிய நாட்டிற்கும் போர் நடந்து கொண்டிருந்தது. அந்த பெரிய நாட்டை சமாளிக்க அந்த நாட்டு அரசனுக்கு இன்னும் நிறைய வீரர்கள் தேவைப்பட்டார்கள். எனவே தன் நாட்டில் உள்ள அனைத்து குடும்பங்களிலும் இருக்கும் இளைஞர்களே யுத்தத்தில் சேரும்படி மன்னன் ஆணையிட்டான். அப்படி இராணுவத்தில் சேராத இளைஞர்களை வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்றனர். எப்படியும் சாகத்தான் போகிறோம் என்று பயந்து குழம்பினார்கள் அந்த ஊர் இளைஞர்கள். அப்போது அந்த பெரியவரின் வீட்டிற்கு வந்த இராணுவ அதிகாரிகள் அந்த பெரியவரின் மகனை பார்த்து அழைத்து செல்ல முடிவு எடுத்தார்கள். அப்போது அவனுடைய கால் ஊனமாக இருப்பதை பார்த்துவிட்டு இவன் தகுதியுடையவனல்ல என்று அவனை வீட்டிலேயே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். தோற்றுக்கொண்டு வரும் அந்த நாட்டின் மன்னனின் படைக்கு அள்ளிக்கொண்டு செல்லப்பட்ட இளைஞர்கள் யாருமே ஊர் திரும்பவில்லை. அந்த ஊரின் ஒரே இளைஞனான பெரியவரின் மகன் மட்டும் தப்பியிருந்தான். அப்போது அந்த ஊர் மக்கள் பெரியவரை பார்த்து, பரவாயில்ல, அந்த புதிய குதிரை உங்க மகன் முடமாகியது நல்லதா ஆயிருச்சு, அது உங்க மகனை காப்பாத்திருச்சு, நாங்கெல்லாம் இப்ப மாட்டிக்கிட்டோம், ஆனா உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான், உங்க மகன் தப்பிச்சிட்டான். அன்னைக்கு நீங்க சொன்னீங்க இந்த விபத்துலையும் ஏதாவது நல்லது இருக்கலாம்னு, அது இப்ப உண்மையாகி விட்டதே என்று கூறினார்கள். அதற்கு அந்த பெரியவர் பெரியதாக மகிழ்ச்சி அடையும் இல்லையே, பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லை, நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நான் நம்புகிறேன், அவ்வளவுதான் என்று மட்டும் கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். ஊர் மக்களும் அந்த பெரியவரின் மனப்பக்குவத்தை பாராட்டினார்கள் என்று கூறி கதையை முடித்தார் துறவி. பிறகு துறவி அவனிடம், இளைஞனே, இந்த கதையில் வரும் அந்த பெரியவரைப் போல நீ இருக்க முயற்சி செய். அப்போது உனக்கு எந்த பயமும் வராது. நம்பிக்கையுடன் முன்னால் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் செய்ய முடியும். நடக்கும் அனைத்திலும் நல்லதுதான் விளையும் என்றும் எல்லாமே நல்லதுக்குதான் எனும் மனநிலையில் நீ இருக்க வேண்டும். நம்மை சுற்றி நடக்கும் அனைத்துமே நமக்கு மகிழ்ச்சிதான் தரும் என்று நம்ப வேண்டும். இதில் அதிர்ஷ்டம் என்று ஒரேடியாக சொல்லுவதும் துரதிர்ஷ்டம். இன்று ஒரேடியாக இதிலிருந்து விலகக்கூடாது என்றார் துறவி. துறவி கூறிய கதையும் விளக்கமும் அந்த இளைஞனின் மனதை தெளிய வைத்தது. அவன் துறவிக்கு நன்றி கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினானும். இந்த கதையில் வருவது போல இப்பொழுது நம் வாழ்க்கையில் நடக்கும் சில நிகழ்வுகள் நமக்கு கெட்டதை போல் தோன்றினாலும் பின்னாளில் அதுவே நன்மை தருவதாக இருக்கும். இந்த உண்மையை நம் வாழ்நாளில் நாம் அனைவருமே ஏதோ ஒரு இடத்தில் உணரலாம். இந்த உலகத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஏதோ காரணம் இருக்கிறது. இங்கு காரண காரியமின்றி எதுவும் நடப்பதில்லை. எனவே நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்ற நம்பிக்கையுடன் அனைத்தையும் எதிர்கொள்வோம். நம்பிக்கை துணிச்சலை தரும், துணிச்சலுடன் வெற்றியை தரும். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.